கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்திலையும் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஓராவது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆமேன். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். யாக்கோபே, இஸ்ரவேலே அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து தான் அடையாளப்படுத்தி சொல்லுகிறார். இவைகளை நினை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம எவைகளை நினைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், நோய்கள், ஒருவேளை அதை பார்த்து நீங்க கலங்கி கொண்டு அதையே நினைத்து கொண்டு இருக்கலாம். அல்லது போராடுகிற மனிதர்கள், நீ பாதகமான சூழ்நிலைகள், நீங்க விடுபட முடியாம இருக்கிற அப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட சூழ்நிலைகள், இதை பார்த்து நீங்க இதையே சிந்தித்து கொண்டு இருக்கலாம், நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்க நினைவுகளை மாற்றும்படியாக சொல்லுகிறார். எதை நினைக்க சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்களேன், யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை அப்படின்னு சொல்லிட்டு எதை நினைக்க சொல்றாருன்னா, உங்க நினைவுகளை எப்படி மாற்ற சொல்றாருன்னா, நீ என் தாசன். ஆமேன். நீ என்னுடைய தாசன் என்பதை முதல்ல நீ நினை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்க அவர் அவருடைய தாசன். ஆமேன். அடுத்து பாருங்களேன், நான் உன்னை உருவாக்கினேன். அடுத்ததான் நம்ம நினைக்க வேண்டியது நம்முடைய பிரச்சனைகளை, போராட்டங்களை, நம்ம பார்க்கிற காரியங்களை அல்ல, ஆஹ் நான் உன்னை உருவாக்குனேன் அப்படிங்கிறத நீ நினை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அவர் தான் என்னைய உருவாக்குனார் அப்படிங்கிறத நீங்க நினைக்கணும். உங்களை உருவாக்குனவர், இதுவரைக்கும் நடத்தி பாதுகாத்து வந்தவர், இனிமேல் இந்த பிரச்சனையிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் வெளியே கொண்டு உங்களை நடத்த மாட்டாரா, உங்களை விடுவிக்க மாட்டாரா? இப்படி நீங்க சிந்திக்கணும். உங்க நினைவுகளை இப்படி நீங்க நினைக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அடுத்ததா பாருங்க, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்ப நம்ம எதை நினைக்கணும்னா, ஒரு நொடி குழு உங்களை மறவாமல் நினைத்து கொண்டே இருக்கிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க நினைக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப இன்னைக்கு உங்க நினைவுகளை நீங்க மாற்றும் போது, உங்க நீங்க பார்த்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் நீங்க கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அவர்களையே நினைத்து நீங்க கலங்கி கொண்டிருக்காமல் உங்க நினைவுகளை நீங்க மாற்றணும்னு விரும்புகிறார். எப்படி மாற்றணும்? முதல்ல நீ என் தாசன் என்பதை நினை. அடுத்ததாக நான் தான் உன்னை உருவாக்கினேன், உருவாக்கி இவ்வளவு தூரம் நடத்தி கொண்டு வந்த ஆண்டவர் இனிமேலும் கைவிட மாட்டார் அப்படிங்கிறத நீங்க நினைக்கணும். அடுத்ததாக அவர் உங்களையே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறார், மறவாமல் நினைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அப்படின்ற காரியத்தை நீங்க நினைக்கும் போது நிச்சயமாக உங்களுக்குள்ள விசுவாசம் வந்துவிடும், உங்களுக்குள்ள தைரியம் வந்துவிடும். நீங்க அந்த பிரச்சனையை ஜெயித்து கடந்து போவீர்கள், சூழ்நிலைகளை ஜெயித்து கடந்து போவீர்கள், அப்படிப்பட்ட மனிதர்களை ஜெயித்து நீங்க கடந்து போவீர்கள். ஏனென்றால் நீங்களும் நானும் அவருடைய தாசன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆமென். நம்ம அவரால் ஒரு நாளும் மறக்கப்படுவதில்லை அப்படிங்கிற ஆண்டவர் இன்றைக்கு நம்மகிட்ட சொல்லியிருக்கிறார். அவர் நம்மளை மறப்பதில்லை அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னாலே நிச்சயமாக இப்படிப்பட்ட நெகட்டிவான தாட்ஸ் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு தேவன் நம்மை பாதுகாத்து நெகட்டிவான எல்லா சூழ்நிலைகளிலிருந்து உங்களை விடுவித்து வெளியே கொண்டு வந்து உங்களை இளைப்பாற பண்ணுவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் எங்கள் நினைவுகளை நீர் மாற்றி ஆண்டவரே, பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் மனிதர்களையும் நோக்கி பார்க்காம, சத்துருக்களை நோக்கி பார்க்காம ஆண்டவரே எங்கள் நினைவுகளை நீர் மாற்றிவிட்ட உம்முடைய கிருபைக்காய் நன்றி. எங்களை எப்பொழுதும் மறவாமல் நினைத்து கொண்டே இருக்கிற தேவனுக்காக கோடான கொடி ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்மையே நாங்கள் எப்பொழுதும் நினைக்க ஆண்டவரே இசப்பா எங்களுக்கு வேண்டிய கிருபைகளை கொடுத்து ஆண்டவரே எங்கள் பிரச்சனைகளை நாங்கள் தைரியமாய் கடந்து செல்ல தேவனாகிய கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.